என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் முப்பத்தி ஏழு. அவசர பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்தார் வனஜா. தந்தையும் மகளும் கலவர மனதோடு வெளியே நின்றிருந்தனர். விஷயம் கேள்விப்பட்டு வேக வேகமாக வந்த தயாளனோ மனைவியை பற்றி விசாரிக்க நடந்ததை எடுத்து உரைத்த ஸ்ரீனிவாசனோ சிகிச்சை போய்கொண்டு இருப்பதாக கூறினார். தொய்ந்து போய் இருக்கையில் அமர்ந்து விட்டார் தயாளன். தயாளனின் நிலை கண்டு மேலும் அழுகை மேலோங்கியது யாழினிக்கு. ஸ்ரீனிவாசனுக்கும் மனம் கனக்க தயாளனின் கரத்தை ஆறுதலாக பற்றி கொண்டார். என் வனஜாவுக்கு ஒண்ணு இருக்காதுல்ல சம்மந்தி என்று கலங்கி போய் கேட்கும் தயாளனை பார்க்கவே முடியவில்லை அவரால். தைரியமா இருங்க, வனஜாவுக்கு ஒண்ணு இருக்காது என்று ஆறுதல் கூறியவர் மனதார வேண்டிக் கொண்டார், வனஜாவிற்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று. அடுத்த ஓரிரு நிமிடங்களில் எல்லாம் ஜெயபிரகாஷும் அவசர அவசரமாக வந்து சேர்ந்திருந்தான். தந்தையின் கலங்கிய நிலை அவனை பயமுறுத்த, அம்மா எப்படி இருக்காங்கப்பா என்றான் கரகரத்த குரலில். மகனை கண்டதும் அவருக்கு சற்று தைரியம் வந்தது போல இருக்க மகனின் கரத்தை பற்றி கொண்டவர், ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, இன்னும் டாக்டர் எதுவும் சொல்லலப்பா என்றார். தாயின் நிலையை எண்ணி துடித்து போன அந்த மகனின் பார்வை வட்டத்திற்குள் வந்து விழுந்தாள் யாழினி. அவளை பார்க்க பார்க்க ஆத்திரம் கட்டு கடங்காமல் எழுந்தது. என் அம்மாவுக்கு ஏதாவது ஆச்சு உன்னை உரு தெரியாம அழிச்சிடுவேன் என்று மிரட்டியவனை வெறுமையான பார்வையில் நோக்கினாள் அவள். அவனது கோபம் அவளுக்கு அப்போது சலிப்பை தான் கொடுத்தது. அவள் மனம் முழுக்க மருத்துவர் தன் மாமியார் நலமாக இருக்கிறார் என்று கூறினால் போதும் என்பதை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தது. ஜெய்யும் அதற்கு மேல் யாழினியிடம் மோதவில்லை. தந்தைக்கு ஆறுதலாக மாறி போனான். அனைவரையும் பதற வைத்த மருத்துவர் பொறுமையாக வெளியே வந்தார். அனைவரும் அவரது பதிலை எதிர்பார்த்து நிற்க அவரும் அவர்களை பயமுறுத்தாமல் வனஜா நலமோடு இருப்பதாக கூறினார். அந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் அனைவருக்கும் நிம்மதியாக மூச்சு விட முடிந்தது. அதிகமான மன அழுத்தத்தினால் மயங்கி விழுந்துவிட்டார் எனவும் சிறிது நாட்கள் அதிர்ச்சியான விஷயங்கள் யாவையும் அவரது காதிற்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்பதனையும் கூறியவர் அரை மணி நேரத்திற்கு பிறகு அவரை சென்று பார்க்கலாம் எனும் தகவலையும் கூறிவிட்டு சென்றிருந்தார். யாழினி தன் அத்தையின் உடல்நிலைக்கு பெரிதாக எந்த பிரச்சனை இல்லை என்பதை எண்ணி நிம்மதி கொண்ட அதே நேரம் அவரை பார்க்க வேண்டும் என்றும் மனது துடித்தது. தயாளனும் ஜெய்யும் வனஜாவை பார்க்க அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அறைக்குள் நுழைந்து கொண்டனர். வார்டின் வாயிலிலேயே ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்த மகளின் அருகில் வந்தார் ஸ்ரீனிவாசன். அவருக்கு மகளது மனம் புரிந்தாலும் அவரால் எதுவும் செய்ய இயலாதே. வீட்டுக்கு போலாமா என்றார். அத்தையை பார்த்துட்டு போலாம்பா என்றாள் அவள். ஜெய் பார்க்க விடுவார்னு தோணல. அவர் கூற பெருமூச்சு விட்டு கொண்டவளோ, போலாம்பா என்றாள். இருவரும் அத்தலத்தை விட்டு வெளியேறும் முன்னரே யாழினி என்ற தயாளனின் குரல் இருவரையும் நின்று திரும்பி பார்க்க வைத்தது. உன் அத்தை உன்னை பார்க்கணும்னு சொல்றா, வாமா தயாளன் அழைக்க அவளுக்கோ உள்ளுக்குள் ஒருவித நிம்மதி. அவரை பார்க்காமல் போவது உரித்து கொண்டல்லவா இருந்தது. தயாளனின் பின்னால் சென்றாள். உள்ளே ட்ரிப்ஸ் ஏற்றப்பட்ட நிலையில் படுக்கையில் அமர்ந்திருந்த வனஜாவின் முகமோ சோர்ந்து போய் காணப்பட்டது. அத்தையை நெருங்கி அவர் கரத்தை பற்றி கொண்டவளோ, எப்படி இருக்கீங்க அத்தை என்றாள் தவிப்போடு. மருமகளின் வாடிய முகத்திலேயே அவள் மிகவும் பயந்து போய்விட்டாள் என்பதை புரிந்து கொண்டவர் மெல்லிய புன்னகையோடு அவளது கரத்தை பற்றி தனது அருகில் அமர வைத்துக் கொண்டு, நான் நல்லா இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியா யாழினி? அவள் கேள்விக்கு பதில் கூறாமல் இவர் ஒரு கேள்வியை கேட்டார். ஏன் அத்தை இப்படி கேக்குறீங்க? நீங்க நல்லா இருக்கணும்னு தானே நான் ஆசைப்படுவேன். அவள் கரகரத்த குரலில் கூற, அப்படின்னா நீ நம்ம வீட்டுக்கு வந்துடு, நீ வந்தாதான் உன் அத்தை நல்லா இருப்பேன் அவர் கூற அவளுக்கு தூக்கி வாரி போட வேகமாக எழுந்து கொண்டாள். மீண்டும் அந்த வீட்டில் அடியெடுத்து வைக்க அவளுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. கணவனை மொத்தமாக வெறுத்து கொண்டிருப்பவள், அவனை தன் கனவில் கூட பார்க்க கூடாதென்ற வைராகியத்தில் இருப்பவள் மறுபடியும் எப்படி அவன் வீட்டிற்குள் நுழைவாள்? மன்னிச்சிடுங்க அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் செய்றேன், ஆனா இது மட்டும் முடியாது என்று உடனே மறுத்தவளை வேதனையோடு பார்த்தவர், அப்போ என் உயிர் உனக்கு முக்கியம் இல்லையா யாழினிமா என்றவரின் சொல்லில் ஆடி போய்விட்டாள் யாழினி. எதுக்காக அத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க என்றவளுக்கோ கண்களே கலங்கி விட்டது. நீ என் பையனோட சேர்ந்து வாழணுங்கிறதா என்னோட ஆசை, ஆனா அதுக்கு நீ ஒத்துக்க மாட்ட, அதுவும் எனக்கு தெரியும். சரி, நீ அவனோட சேர்ந்து வாழ தேவையில்லை, நீ நம்ம வீட்டுக்கு வா, ரெண்டு பேரும் தனித்தனி அறையிலேயே இருங்க. உங்களை சேர்த்து வைக்க நான் முயற்சி பண்ண மாட்டேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்ந்து வாழுங்க, இல்லைன்னா வாழ்க்கை பூரா கூட பிரிஞ்சே இருங்க. ஆனா எனக்கு என் மருமக என் கூட இருக்கணும், அவ்வளோதான் என் ஆசை என்று அவர் தன் விருப்பத்தை கூறி முடிக்க யாழினியோ மௌனமாக அவரையே பார்த்தாள் தவிப்போடு. வனஜா சொல்லும் கண்டிஷன்கள் அவளுக்கு அத்தனை ஓப்பாகவும் இருக்கவில்லை. தனித்தனி அறையில் இருந்தாலும் இருவரும் ஒரே வீட்டில் தானே இருக்க போகிறார்கள். தினமும் இருவரும் பார்த்து கொள்ள வேண்டியது வரும். இருவருக்குமே இதில் விருப்பம் இல்லை என்பதால் வாக்குவாதங்கள் கண்டிப்பாக நிகழும். பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் அவளுக்கு சரியாக இருக்கும் என்று தோன்றவில்லை. நினைத்து பார்த்தாலே அவ்வளவு எரிச்சல் வந்தது. மீண்டும் அந்த வீட்டிற்குள் நுழைவதா? முடியவே முடியாது எனும் முடிவிற்கு வந்தவள் வனஜாவிடம் அதை பற்றி கூற வார்த்தை எடுக்க அதற்குள் அவருக்கோ திடீரென்று மூச்சு வாங்க தொடங்கியது. அத்தை, என்னாச்சு என்று பதறி போனாள் யாழினி. தயாளனும் ஜெய்யும் அங்குதான் ஓரமாக நின்றிருந்தனர். வனஜாவின் நிலை கண்டு வேகமாக அவர் அருகில் வந்தனர். ஜெய் மருத்துவரை கத்தி அழைக்க விரைந்து வந்த மருத்துவரோ அவரை பரிசோதித்து விட்டு, ப்ராப்ளம் எதுவும் இல்லை, அவங்கள டென்ஷன் படுத்த வேண்டாம் ப்ளீஸ் என்று அறிவுறுத்தி விட்டு வெளியேற வனஜாவும் இயல்பான நிலைக்கு மீண்டிருந்தார். ஏதோ சொல்ல வந்தியே யாழினி என்ற வனஜா மருமகளை கேள்வியாக பார்க்க விழிகளை மூடி திறந்து நீண்ட மூச்சை வெளியிட்டு கொண்டவளோ, நான் வரேன் அத்தை என்றாள். எங்கே தான் மறுத்தால் அதுவே தன் அத்தையின் உடல்நிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ எனும் பயத்தில் தான் அவள் சம்மதித்தது. இதில் அவளுக்கு கொஞ்சமும் உடன்பாடில்லை. வேறு வழியின்றி சம்மதித்தாள். வனஜாவிற்கோ முகம் மலர்ந்து போனது. தயாளனிற்கும் மனதில் ஒருவித நிம்மதி ஏற்பட்டது. ஜெய்யோ இறுகி போய் நின்றான். சற்று நேரத்திற்கு முன்னர் இதை பற்றி முதலில் வனஜா மகனிடம்தான் பேசினார். அவனும் முதலில் முடியவே முடியாது என்று மறுத்தான். பிறகு தாயின் உடல்நிலையை எண்ணி சம்மதம் கூறினான். யாழினிக்கும் இதில் விருப்பம் இருக்காது என்பது அவன் அறிந்த விஷயமே. எப்படியும் அவளையும் தாய் சம்மதிக்க வைத்து விடுவார் என்பதும் தெரிந்தே இருந்தது. அவனையே எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணிதானே சம்மதிக்க வைத்தார். திடகாத்திரமான ஆடவன் அவனே அவருக்காக இறங்கி வந்தபோது யாழினி எம்மாத்திரம்? வாடி வா, உன்னை வச்சு செய்றேன். என் மகனை என்னை விட்டு பிரிச்சல்ல, அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் என்று விஷமமாக யாழினியை பார்த்து நினைத்து கொண்டான் ஜெய். அதே சமயம் சட்டென்று அவனை திரும்பி பார்த்தவள் அவன் விழிகளில் தெரிந்த விஷம புன்னகையை கண்டு அவன் மனதை படித்தவள் போன்று, பார்க்கலாம் அப்படி என்னதான் செய்ய போறேன்னு என்று இகழ்ச்சி புன்னகையை வீச அவனுக்கோ ஆத்திரம். அவளை பார்க்க பிடிக்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டான். யாழினியும் வெடுக்கென்று அத்தையின் புறம் திரும்பிக் கொண்டாள். இவர்கள் இருவரின் முக பாவனையை கவனித்துக் கொண்டிருந்த தயாளனோ பெருமூச்சொன்றை விட்டு கொண்டார்.